பார்க்க சுமாரா இருந்தா நல்லா இருந்தான்.
பார்க்கவே நல்லா இருந்தாங்கடா. நல்லா ஒரு மாதிரி பாஷா வால்வோல வந்தாங்கடா.
ஏய் ஓ ஐயோ.
இது பொண்ணு பார்த்தது என்னாச்சு? ஏதாவது செட் ஆச்சா?
இல்ல, ஏதாவது செட் பண்ணலடா. ஆ
நம்ம அந்த அலையன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கமருதீனோட நம்பர் கிடைக்குமா, பேசணும் அப்படின்ற மாதிரி
ஓகே. அப்படியா? ஏய், நிஜமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? டேய், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையடா.
ஏய் ஏய் சீரியஸாக சொல்கிறேன்டா, எனக்கே நம்ப முடியல. ஏங்க ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க வால்வோல இறங்கி வந்து உன் நம்பர் கேட்டாங்கன்னா எனக்கு எவ்வளோ காண்டா இருக்கும்.
டேய் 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 டேய்.
சரி, இப்போ என்ன நம்பர் கொடுக்கவா என்ன?
நம்பர் நம்பர் கொடு, நம்பர் கொடு, கொடு மச்சான்.
நல்ல பொண்ணு ஆக்சுவலாக நல்லா இருக்கு, நம்பர் கொடுக்குறேன்.
ம்.
அது இப்போ நான் பாஷாக இருக்காங்க, பார்த்துக்கோ. பின்னாடி வேறு அவங்க ரெண்டு பசங்க வேறு இருக்கிறாங்க. ஞாபகம் இருக்கா என் கல்யாணத்தை அப்ப நீ சொல்லி கொடுத்ததுலாம்?
இல்ல இல்ல, பரவாயில்ல. ஏய் இல்ல,
ஐயோ.
ஐயோ டேய், அதெல்லாம் ஏன்டா இப்ப சொல்ற?
அப்ப kamurudin ஏதாவது சொல்லி prank பண்ண முடியுமா?
கமருதினியா?
இல்ல கேக்குறேன் சும்மா.
ஆ, ஃபோன் பண்ணி வேணா உன் சீரியல் என்னடா உன்னை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஹலோ.
ஹலோ, ஃப்ரீயாக இருக்கியா? ஒரு 2 நிமிஷம், முக்கியமான விஷயம்.
சொல்லு மச்சான்.
இது பொண்ணு பார்த்தது என்னாச்சு?
ஆ
ஏதாவது செட் ஆச்சா?
இல்ல, ஏதாவது செட் பண்ணலடா.
சரி சரி. இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒருத்தவங்க வந்தாங்க, ஒரு பொண்ணு.
ஆ ஆ யாருடா?
அவங்க ஆக்சுவலாக வந்து mahanadhi செட்டுன்னு நினச்சி வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் யாரோ
mahanadhi செட் நினச்சி வந்துட்டாங்களா?
அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ayyanarthunaiன்னு தெரிஞ்சிருக்கா.
ஆ
நான் உன் ஃப்ரெண்டுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
Okay okay okay.
அவ பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் kamurudin ஃப்ரெண்டு தானே, நம்ம அந்த அலையன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம்.
ஆ
ஸோ கமருதீனோட நம்பர் கிடைக்குமா, பேசணும் அப்படின்ற மாதிரி
ஓகே. அப்படியா? பார்க்க சுமாரா இருந்தா நல்லா இருந்தான்.
பார்க்கவே நல்லா இருந்தாங்கடா. நல்லா ஒரு மாதிரி பாஷா வால்வோல வந்தாங்கடா.
ஏய் ஓ ஐயோ, டேய், இன்டர்வியூவா?
ஏய், உனக்கு கால் பண்ணி நான் ஏன் இவ்வளோ இதுவாக பொய்யா சொல்ல போகிறேன்? நான் எனக்கு
இன்டர்வியூல உட்காந்துட்டு இருக்கியா? டேய் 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 மச்சான், சீரியஸா சொல்றியா?
ஏய் சீரியஸாக சொல்கிறேன்டா. என்ன
மச்சான், கட் கட்.
நான் உனக்கு ஃபோன் பண்ணி கலாய்க்க போகிறேன்னு நினைக்கிறியா நீ?
இல்ல, இன்டர்வியூ எடுக்கும்போது பின் ட்ராப் சைலன்ஸா இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்றாங்களே, பரவாயில்லையே.
டேய்
வால்வோல இருந்து வந்து இறங்கி
டேய் நிஜமாடா.
ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் என்கிட்டயே காமிக்கிறீங்களா? ஹலோ மச்சான், ஏய் நிஜமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
டேய்
டேய், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையடா.
டேய் டேய் சீரியஸாக சொல்கிறேன்டா,
அப்படியா?
சீரியஸாக சொல்கிறேன்டா. அதனால தான் வந்து எனக்கு எப்படி உனக்கு கால் பண்ணி இதை சொல்கிறது நான் எனக்கு தெரியும். நான் சொன்னாலே நீ இந்த மாதிரி தான் ப்ராங்க்குன்னு சொல்லுவேன்ட்டு. எனக்கே நம்ப முடியல. ஏங்க ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க வால்வோல இறங்கி வந்து உன் நம்பர் கேட்டாங்கன்னா எனக்கு எவ்வளோ காண்டா இருக்கும்.
டேய் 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 டேய், இன்டர்வியூ என்ன இன்டர்வியூ? கலாட்டா இன்டர்வியூவா இல்ல வந்து இதுவா? என்ன இன்டர்வியூ?
டேய் நிஜமாக சொல்கிறேன்டா.
சரி, எங்க இருக்க நீ?
நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கேன்.
ஒயிட் ஹவுஸா? ஒயிட் ஹவுஸா?
இல்லை, இந்த இது பூந்தமல்லி எங்கள் வீடு.
புதுமல்லி வீடா? ஓகே ஓகே, நான் இங்க வளசரவாக்கம்ல இருக்கேன்டா.
ஆ,
விஷன் டைம்.
மிஷன் டைமா? ஓகே சரி. இப்போ என்ன நம்பர் கொடுக்கவா என்ன?
நம்பர் நம்பர் கொடு, நம்பர் கொடு.
ஏ நல்ல பொண்ணு ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
கொடு மச்சான்.
நான் நம்பர் கொடுக்குறேன்.
ம்
அது இப்போ நான் பாஷாக இருக்காங்க, பார்த்துக்கோ. பின்னாடி வேறு அவங்க ரெண்டு பசங்க வேறு இருக்கிறாங்க.
தெரியும் தெரியும் டி, தெரியும். ஓல்வோன்னு எப்படி சொல்லுவையோ அப்பவே வந்து முன்னாடி முன்னாடி மூணு வேர்டு மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான்.
அப்படியே நான் அப்படியே புரியுது. சாரிடா, இவங்க BMW சொல்ல சொன்னாங்க. எனக்கு வோல்வோன்னு வந்து அப்பயே சொன்னேன், இவன் மூஞ்சிக்கு BMW சொன்னா கண்டுபிடிச்சிருவான். நான் சொன்னேன், கால் பண்ணி அவனுக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறேன், அப்போ ஏதாவது பயப்படுவான்னு சொன்னேன். இவங்க தான் பொண்ணு பொண்ணு பார்க்குறேன் சொல்லிட்டேன்.
அதான் அதான் அதான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி prank பண்ணா பரவாயில்ல, பண்றது பூராவே prank காலா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓ, நிறைய நிறைய வாட்டி பண்ணிட்டாங்களா?
ஆனா நம்ம கேட்டுடலாம். ஆனா உண்மையிலேயே நம்ம இந்த இடத்துல வந்து இந்த பிராங்க்னு தெரிஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் வந்து நீங்க என்ன மாதிரி ஒரு மணப்பெண்ணை எதிர்பார்க்கறீங்கன்றதை நாங்க இந்த ஷோல தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, என்ன மாதிரியா?
ஆமா ப்ரோ.
பொண்ணு கிடைச்சா போதும்.
எந்த எந்த இதுல?
இல்ல ப்ரோ, ஆக்சுவலி எனக்கு என்னன்னா, நாங்கெல்லாம் வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஏய், அவர்லாம் வந்து எத்தனை பொண்ணு அவாய்ட் பண்ணியிருப்பாரு தெரியுமா அப்படின்ற ஒரு மனநிலையிலே நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது, பட் நீங்களே வந்து கல்யாணத்துக்கு ஏங்கி போயிருக்கீங்கன்ட்டு.
ஆமா,
ஏய், எங்கெல்லாம் போலப்பா, என் மச்சான் நிஜமாலுமே அவன் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல, ஏங்கி போயிலாம் இல்ல. அதாவது நம்ம வந்து ரைட் பார்ட்னர் எப்போ நமக்கு அமைவாங்கன்னு யாருக்குமே தெரியாது, சரிங்களா?
யாருக்குமே அமையல ப்ரோ. அதான்
அது அதான் லைக் நம்மளுக்கு தெரியவே தெரியாது எப்போ அமைவாங்க சொல்லிட்டு.
அவன் எத்தனை பேரை ரிஜெக்ட் பண்ணிருக்கான்ட்டு, என்னடா அவன் எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்கான்னு பர்சனலா எனக்கு தெரியும்.
அதனால வழிவே இல்லை. அதனால
அப்படியா?
ஆமா, நான் பண்ணியிருக்கேன் தான். ஏன்னா லைஃப் லாங் வந்து ஒன்னா வாழ்ற ஒரு விஷயம் இது. இது கிடையாதுல்ல, அது பொம்மை வாங்குற மாதிரி ஒரு விஷயம் கிடையாதுல்ல அது.
பா டேய், எப்படிடா தத்துவம்லாம் பேசுற?
ப்ரோ உண்மையிலே வந்து பொண்ணு வீட்டுல உட்காந்துட்டு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு தல.
இல்ல இல்ல, சினிமால பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். இதுல வந்து வால்வோ கார்ல வந்து இறங்கி வந்து பொண்ணு கேட்டு போறான்னு சொன்ன உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது ஒரு prank அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா உங்களுக்கு உண்மையிலே எப்படி ப்ரோ இருக்கணும்?
அதுவும் மெயினா இவன் சொல்றான் பாரு, எனக்கு வந்து பொண்ணு பொண்ணா இருக்கணும், அவ்வளவுதான்.
உங்களுக்கு எப்படி இருக்கணும்?
ஆமா.
ப்ரோ அதுக்கு ஏதாவது டெஃபினேஷன் சொல்லுங்க ப்ரோ. நீங்க பர்சன் பஞ்ச் மாதிரி பேசுறீங்க.
ஐயோ ப்ரோ, நம்ம இப்ப என்ன பேசினாலும் வந்துட்டு அந்த இந்த படத்துல வர மாதிரி, அந்த எல்கேஜி படத்துல வர மாதிரி, நீங்க இதை பத்தி பேசுறீங்களே, நீங்க வந்து ஃபெமினிசம் பேசுற லைக் அகேன்ஸ்டா இருக்கவரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது இதுன்னு நிறைய கான்ட்ரவர்சி சொல்லுவாங்க. அதனால அமைதியா இருக்கிறது நம்மளுக்கு செட் ஆகுற மாதிரி யாரு இருந்தாலும் ஓகே தான்.
சரிங்க ப்ரோ. நீங்க
அது வந்து கடவுளா பார்த்து கொடுப்பாரு. அது வரைக்கும் நம்ம அமைதியா போக வேண்டியதுதான்.
ஓகே. அப்போ இது வரைக்கும்
நிறைய நிறைய prank கால்ஸ் பேசி பழகிட்டாங்க.
இல்ல, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சுலர் சொல்லுவாங்கல்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் வாண்டட் பேச்சுலர்ஸ் மாதிரி.
இல்ல, அதாவது என்னன்னா,
மாட்டவே
The idea is to கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பண்ணிக்க கூடாது.
ஓ.
ஒரு நல்ல கம்பேனியன் இருக்கணும். அது வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருக்கணும். அவங்க சப்போர்ட்டிவாவும் ரெண்டு பேரும்.
கல்யாணம் பண்ணி எப்படி பண்ணிக்கணும்னு அவனை ஒரு வீடியோ எடுத்துருங்க, போயிட்டு இன்டர்வியூ எடுத்துருங்க. ஒன்று அனுப்பிச்சு விட்றேன்டா, கல்யாணம் எப்படி பண்ணிக்கணும்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துரு, சரியா?
கண்டிப்பா. நீ அதுக்கப்புறம் வர்றதுல நீ ஒரு வீடியோ போட்டுரு.
ஆ ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன பண்ணுவாங்க அதுக்கு வந்து நீ வீடியோ போட்டுரு மச்சான்.
யார் நானா? ஞாபகம் இருக்கா என் கல்யாணம் தப்பு நீ சொல்லி கொடுத்ததுலாம்?
இல்ல இல்ல சும்மா சொல்ல. இல்ல
ஐயோ.
ஐயோ டேய், அதெல்லாம் ஏன்டா இப்ப சொல்ற? அது வந்து அரியா வயசுல தெரியாம சொன்னது.
ஆ சரி சரி, ஓகே, சரி ஓகேடா.
தங்களுக்கு தெரியாத சட்டம் எதுவும் இல்லை.
ம், பாய் பாய்.
ஓகே மச்சான், பாய் பாய்.